உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். நேற்றைக்கு முன்தினம் kotmale கெரண்டிவல பகுதியில இடம்பெற்றிருந்த அந்த கோர சம்பவம் இன்றைக்கு வரைக்குமே ஒரு நீங்காத துயராக, ஒரு ஆறாத ரணமாகவே எல்லோர் மனங்களையுமே வந்து இருக்கின்றது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த அளவுக்கு அந்த விபத்தினுடைய பாதிப்பு என்பது வந்து சொல்லில் அடக்கி கொள்ள முடியாத அளவுக்கு 23 உயிர்களையுமே பறித்து கொண்டிருக்கின்றது. அதே நேரம் 40 பேர் வரைக்கும் இன்றைக்குமே வந்து வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வராங்க. இதன் அடிப்படையில நிறைய அந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு நிறைய செய்திகள் வந்து பேசு பொருளாகி இருக்கின்றது. எங்கள் எல்லோருக்குமே தெரியும் அந்த தாயினுடைய பாச போராட்டம். நாங்கள் எல்லோருமே நிச்சயமாக சமூக வலைதளங்கள்ல பார்த்து ஒரு கணமாவது நாங்கள் வந்து எங்களுடைய மனது வந்து நெகிழ்ந்திருக்கின்ற அளவுக்கு தான் அந்த பாச போராட்டம் இருந்திருந்தது. தான் இறக்க போகின்ற இறுதி தருவாயில், இந்த இறுதி கணத்துல கூட தன்னுடைய மகவின் உயிர்க்காக போராடிய அந்த தாயினுடைய பாச போராட்டம் நிச்சயமாக எல்லோராலுமே மறந்துவிட முடியாது. அப்படி இருக்கையில நிறைய மனிதாபிமான செயற்பாடுகள் அங்க இருந்ததாகவும் அது தொடர்பான செயற்பாடுகளுமே இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. அது தொடர்புல இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழக மாணவி ஒருவருமே, அதாவது அந்த சம்பவத்தில், அதாவது அந்த விபத்துல சிக்கின்ற ஒரு பல்கலைக்கழக மாணவி ஒருவருமே, அதாவது ஒரு 6 மாத குழந்தை ஒன்றை தன்னுடைய ஒரு கையிலே இந்த மீட்பு பணி வரும் வரைக்குமே வந்து தாங்கி பிடித்திருந்ததாகவுமே ஒரு செய்தி ஒன்று பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்படியாக இந்த மீட்பு பணியா இருக்கட்டும் சரி, அந்த நேரத்துல உடனடியாக வந்த மீட்பு குழு மக்கள் எல்லோருமே வந்து உடனடியாக செயல்பட்டு தங்களுடைய சமூக பொறுப்பையும் மனிதாபிமானங்களையுமே வந்து காட்டியிருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த கோமாளி திரைப்படம், பிரதீப் ரங்கநாதனுடைய கோமாளி திரைப்படத்தை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த போட்டி மிக்க உலகத்திலே எல்லாருமே வந்து ஓடிக்கொண்டிருப்போம். பொறாம, போட்டி, சூதுன்னு சொல்லி நம்ம ஓடிக்கொண்டு இருக்கைகள் பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்க அல்லது போட்டி ஏதாவது ஒரு பெரிய விபத்து நடக்கலாம், அந்த மனுஷருக்குள்ள புதைஞ்சு கிடக்கின்ற மனிதாபிமானம், மனிதநேயம், மனிதம் எல்லாமே வந்து உயிர்ப்பிக்கிறதாக அந்த படத்தினுடைய கருப்பொருளுக்கும் அதை வந்து நாங்கள் இதுல பார்க்கக்கூடியதா இருக்கின்றது. நிறைய பேர் வந்து மனிதாபிமானத்தோட முன் வந்து உதவி செய்ததா இருக்கட்டும், நிறைய அந்த சின்ன சின்ன விபத்துக்களை நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல பகிரப்பட்டு கொண்டு வருகின்றது. இப்படி இருக்கையில அந்த தாய், அதாவது நேற்றைக்கு முன்தினம் நடந்த விபத்துல தன்னுடைய குழந்தைக்காக போராடிய தாய், அதே நேரம் அவருடைய கணவருக்கு வந்து இன்றைய இறுதி கிருஜைகள் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. நான் ஒரு காணொலி ஒன்றையும் சமூக வலைதளத்துல பார்த்திருந்தேன். மிக அந்த மனம் இதயம் கனத்த அதோடு தான் அந்த காணொலியை பார்க்க முடியுமாக எல்லோருக்குமே இருக்கும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த 6 மாத குழந்தை, 6 மாதம் 9 மாதம் என்று சொல்லியுமே சொல்லப்படுகின்றது. அந்த 6 மாத குழந்தை பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பால் போத்தலோட இருக்கின்றது. ஆனால் அது அழுது கொண்டே இருக்கின்றது. தன்னுடைய தாயை தந்தையை காணவில்லை என்று சொல்லி தன்னுடைய உலகம் வித்தியாசமாக இருக்கிறதுன்னு சொல்லி அழுது கொண்டே இருக்கின்றது. நிச்சயமாக இந்த இடங்கள்ல கடவுளை மட்டுமே நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்ள முடியும். நிச்சயமாக அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் சிறக்க எல்லோரும் பிரார்த்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு செய்திக்கு போவோம். இந்த விபத்து தொடர்பாக நிறைய விடயங்கள் ஒரு கேள்வியாக இருந்தது. இந்த விபத்து என்னத்திற்காக நடந்தது, என்ன காரணத்திற்காக நடந்தது? அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விபத்து நடந்ததுக்கு சாரதியினுடைய அலட்சியமா, அல்லது சாரதி வேகமாக வாகனத்தை செலுத்தினாரா, அல்லது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த வாகனத்துல இருந்திருக்கக்கூடிய தொழில்நுட்ப கோளாறா, அதை விட அந்த மலைப்பாங்கான வீதிகள் காரணமாக இருக்கலாம் என்ற ஒரு கேள்வி இருந்தது. இதுல நேற்றைய தினம் போலீசார் வந்து பேருந்துல இடம் இருந்திருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருந்திருக்கலாம் சொல்லி போலீசார் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு விடயம் ஒன்று அறிக்கையில வந்து போலீசார் விசாரணையில வந்து தெரிய வந்திருக்கு. இந்த பேருந்து விபத்து நடந்ததுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பேருந்துல தொழில்நுட்ப கோளாறுகள் எதுவும் இல்லை. ஆக அந்த பேருந்து விபத்து நடந்ததற்கு தொழில்நுட்ப கோளாறுகள் எதுவும் காரணம் இல்லைன்னு சொல்லி வந்து முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. ஆக எதனால நடந்ததுன்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கின்றது அல்லவா? அதுக்கு வந்து இந்த முதற்கட்ட விசாரணை என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பேருந்துல, அதாவது வந்து இந்த குறித்த விபத்திற்குள்ளான பேருந்துல அதிகமான பயணிகள் பயணித்தமையாலும், அதாவது சாரதி உட்பட 81 பேர் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பேருந்துல வந்து பயணிச்சிருக்கிறார்கள். ஆக அதிகமான பயணிகள் பயணித்ததாலேயும் அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா சாரதிக்கு ஏற்பட்ட ஒரு விதமான களைப்பும் அந்த களைப்பால் ஏற்பட்ட தூக்க கலக்கமும் இந்த விபத்திற்கு காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா, நுவரெலியா மாவட்டத்தினுடைய மோட்டார் வாகன பரிசோதகர் யாலிய பண்டாரி என்பவர் வந்து சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அந்த விபத்து நடந்த இடங்கள்ல, அதாவது அருகாமையில பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களினுடைய அந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததன் அடிப்படையில அந்த பேருந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆபத்தான பாதையிலோ வேகமாக வந்ததற்கான ஒரு சான்றுகளுமே இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். இருப்பினும் எங்களுடைய சிரேஷ்ட மோட்டார் வாகன பரிசோதகர்கள் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லியும் இது தொடர்பான இந்த விபத்து நடந்ததற்கான உறுதியான காரணங்களை அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொல்லியுமே அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பார்ப்போம், இந்த விபத்திற்கு காரணம் ஏன் தேட வேணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, போன உயிர்கள் போனதுதான் சொல்லி கடந்து விட முடியாது. இனிமேல் இது போன்ற ஒரு விபத்து நடந்து விட கூடாமல் தடுப்பதற்குமே வந்து இந்த காரணங்களை கண்டறிவதும் அதனால வந்து வரக்கூடிய விளைவுகளை தடுப்பதுமே வந்து மிக முக்கியமானதாகும். இன்றைக்குமே கண்டியிலேயுமே ஒரு விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. 37 பேர் பாத்தீங்கன்னு சொன்னா அதுல காயமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் வந்து குருநாகல் அந்த பகுதியை சேர்ந்து வந்து அந்த விசாக் தினத்திற்காக வந்து ஒரு பெரிய ஒரு குழுவினர் வந்து ஒரு வாகனத்துல வந்து போயிருக்கணும். அது வந்து இந்த வீதியில இருந்து சரிஞ்சதால அந்த விபத்தை ஏற்படுத்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. நான் இந்த வீதி விபத்து சம்பந்தமாக அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு விடயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்கள் எவ்வளவு கவனமாக போகிறோம் என்பதை தவிர அது முக்கியம் என்பதை நாங்கள் நினைக்கலாம். நான் பெரிய அனுபவசாலி அப்படி எல்லாம் நினைக்கலாம். நான் எவ்வளவு கவனமாக வாகனம் ஓட்டுவேன் என்பதையும் தவிர எனக்கு எதிரிலையும் பின்னாலேயும் வாரவன் எவ்வளவு கவனம் இல்லாமல் வாரான் என்பதுமே மிக முக்கியமாக. அந்த வகையில சரியான வகையில வந்து மிக நிதானத்தோட வந்து வாகனங்களை செலுத்துங்கள், முடிந்த வரைக்கும் வேகத்தை வந்து குறைத்து வாகனம் செலுத்துங்கள் சொல்லிக்கொண்டு அடுத்த செய்தி என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, கடந்த ஓரிரு வாரங்களாகவே பேசப்படுகின்ற ஒரு விடயம், மாணவி டில்சி அம்சிகாவினுடைய விடயம் தொடர்பாக எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். மாணவி பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்பினுடைய 7வது மாடியில இருந்து வந்து குதித்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். அதற்கான காரணம் எல்லாமே எங்களுக்கு தெரியும். அந்த மாணவி அந்த மாணவி படித்த பாடசாலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் ஒருவர் பாலியல் சீண்டல் ஒன்றுக்கு வந்து ஆளாகி அந்த மாணவி மன உளைச்சலுக்கெல்லாம் ஆளாகித்தான் இந்த சம்பவம் நடந்திருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக இன்றைய தினம் ஒரு கொட்டாஞ்சேனையிலிருந்து வந்து பெற்றோர்கள் ஆசிரியர்களால் ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எங்க போராட்டம் செய்திருக்கணும்னா கொட்டாஞ்சானி சிவன் கோவிலுக்கு முன்பாக பாத்தீங்கன்னு சொன்னா போராட்டத்தை செய்திருக்கிறோம். ஏன்னு சொல்லி கேட்டீங்க வேண்டாம், தங்களுக்கு ஒரு சரியான வகையில நீதி கிடைக்கல, ஆக நாங்கள் எங்களுடைய அப்பன் சிவனை நாடி வந்திருக்கிறோம்னு சொல்லியிருக்கணும். பெற்றோர்கள் இதுல என்ன சொல்லினோம்னு பாத்தீங்கன்னா, தயவு செய்து டில்ஷி அம்சிகா தொடர்பான தவறான வாதங்களை பரப்ப வேண்டாம். உங்களால முடிந்தால் அந்த சிறுமிக்கு நீதி நியாயம் வேண்டி கதைக்க போறீங்களா அப்படி கதைங்க, அது சம்பந்தமா எதுவும் பகிர போறீங்களா பகிருங்கள். தயவு செய்து அந்த சிறுமி காதலால் தான் செத்தால், அந்த சிறுமிக்கு வந்து மனநோய், அந்த சிறுமி வந்து சிறுமி மீது தான் தவறு என்ற மாதிரி தவறான கருத்துக்களை பகிர வேண்டாம்னு சொல்லி அந்த சிறுமி தான் எதற்காக இறந்தேன் என்பதை வந்து கைப்பட எழுதி இருக்கின்றார். ஆகவே நீங்கள் தேவையில்லாமல் தவறாக ஒன்றும் கதைக்க வேண்டாம் என்று சொல்லியும், அதே நேரம் நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முறைப்பாடை ஜனாதிபதி செயலாளர் நாயகத்துல வந்து ஒப்படைத்திருக்கின்றோம். ஆக தங்களுக்கு ஒரு சரியான நீதி கிடைக்கும்னு சொல்லி நம்புறோம். ஆக நீங்க பாராளுமன்றங்கள்ல இதை வச்சு அரசியல் செய்ய வேண்டாம்னு சொல்லியும் பாராளுமன்றங்கள்ல படம் காட்ட வேண்டாம்னு சொல்லியுமே பெற்றோர்கள் தங்களுடைய ஆதங்கங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கையில பாத்தீங்கன்னு சொன்னா என்னதான் இப்படி போராட்டங்கள் நடந்தாலும், என்னதான் இவ்வளவு பெரிய பெரிய சம்பவங்கள் நடந்தாலுமே சில அந்த மிருகங்கள் திருந்த போவதே இல்லை என்பதற்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு ஒரு சம்பவமே இடம்பெற்றிருக்கின்றது. மாணவியிடம் தகாத நடவடிக்கையில் ஈடுபட்ட ஒரு ஆசிரியர் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் பார்த்தீங்கன்னு சொன்னா தேவி நுவர என்ற இடத்தை சேர்ந்தவர் சொல்லி சொல்லப்படுகின்றது. இவர் மாத்தறை போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட சிறுவர் மற்றும் மகளிர் பிரிவுக்கு உட்பட்ட அதிகாரிகளால கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவர் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆங்கில ஆசிரியராக இருக்கின்றார். அந்த தன்னுடைய மாணவி ஒருவர், அதாவது மாணவி ஒருவர் சிறப்பாக ஆங்கிலம் படிக்கிறார் என்று அந்த மாணவியோடு நெருங்கி பழகி இருக்கிறார். அந்த நெருக்கத்தை பயன்படுத்தி அந்த மாணவியிடம் பாலியல் சீண்டல்களை வந்து செய்ய முற்பட்டிருக்கின்றார் என்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில தான் இந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த ஆசிரியர் பாத்தீங்கன்னு சொன்னா வழங்கப்பட்ட முறைப்பாடுகளின் அடிப்படையில் அதே நேரம் சிறுமியுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையிலையும் பாத்தீங்கன்னு சொன்னா இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சிறுமி மாத்தறை மருத்துவமனையில மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக இவருக்கான தண்டனை இங்கேயே கிடைத்து விட வேண்டும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவர்கள் இங்க வந்து சாதாரணமாக விடப்படும் போதுதான் அது வந்து பிள்ளைகளுக்கு பாரிய பிரச்சனைகளா இருக்கும். இதே சம்பவம் தான் டில்சி அம்சிகாவுடைய விடயத்திலுமே நடந்திருந்ததுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா டில்ஷி அம்சிகா பாத்தீங்கன்னு சொன்னா முதல்ல ஒரு பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டு பாடசாலையிலிருந்து விலகி அது தொடர்பாக ஏற்பட்ட மன அழுத்தம் தான் அவருடைய ஒரு உயிர் மாய்ப்புக்கு காரணமாக இருந்தது. ஆக நிச்சயமாக இவர்கள் இங்கே தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு தெய்வத்திற்கு முன்பதாக வைத்து கும்பிடக்கூடிய குருக்களை இப்படி செய்யல இவர்கள் வந்து தண்டிக்கப்பட வேண்டும். இவர்கள் தண்டிக்கப்படும் போதுதான் இன்னொருவர் இப்படி சிறுமியர்கள் மீது பெண்கள் மீது கை வைக்கிறதுக்கு தயங்குவார்கள். அப்படியாக சட்டங்களும் தண்டனைகளுமே வந்து கடுமையாக்கப்பட வேண்டும். இப்படி இருக்கையில இன்றைக்குமே யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு போராட்டம் ஒன்று நடந்திருக்கின்றது. என்னத்துக்காகன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வேற என்ன, இந்த பிரச்சனைக்காக தான். இந்த பிரச்சனை தான் நம்முடைய நாட்டுல வந்து ஒரு பாரிய பிரச்சனையாக இப்ப போய் கொண்டிருக்கின்றது. வித்யாவினுடைய அதாவது பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாகப்பட்டு அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட வித்யாவினுடைய 10வது ஆண்டு நினைவு தினத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தினுடைய பிரதான பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இந்த போராட்டம் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வேலை இடங்கள்ல வந்து பாலியல் சீண்டல்களற்ற வேலை தளங்களை உறுதி செய்யுங்கள், அரசு அம்சிகாவிற்கு நீதியை கொடு என்ற மாதிரியான பதாதைகளை தாங்கியவாறு மக்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் தான் எவ்வளவோ தடவைகள் போராடி கொண்டே இருக்கின்றோம். அதாவது வித்யாவினுடைய கொலை வழக்கில் கூட ஒரு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னுமே வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல மேன்முறையீடு செய்து வந்து வழக்கு போய் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம். அம்சிகா வழக்கில பாத்தீங்கன்னு சொன்னா அவளுக்கான நியாயம் கிடைக்குமான்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். வருகின்ற 10ஆம் தேதி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தின அதாவது அந்த மாணவி அந்த ஆசிரியர் மீது வந்து வழக்கு தொடுத்திருந்தார்கள். அந்த வழக்கு 19ஆம் தேதி வருகின்றது. தொடர்ச்சியாக பார்ப்போம். எல்லோருமே அந்த விடயத்திற்கு வந்து ஆதரவு வழங்க வேண்டும். அப்போதுதான் சரியான நீதியை வந்து அரசு எங்களுக்கு தரும் என்று சொல்லிக்கொண்டு இப்படியாக நடக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் தொகுத்து உங்களுக்கு தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.